அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு தான் கண்ட கனவு பற்றி சஹாபாக்களிடம் கூறினார்கள். இன்று இரவு கனவில் இரண்டு மனிதர்களை கண்டேன். அவர்கள் என்னிடம் அந்த தூய்மையான ஒரு நிலப்பகுதிக்கு என்னை அழைத்துச் சென்றார்கள். நாங்கள் கடந்து வந்தபோது இரத்த ஆறு ஒன்றை அடைந்தோம். ஆற்றில் ஒருவர் நின்றிருந்தார். ஆற்றின் நடுவே இன்னொருவர் தமக்கு முன்னே கற்களை வைத்து கொண்டு நின்றிருந்தார். ஆற்றிலே உள்ளவர் வெளியேற முனையும்போது அவர் வாயில் ஆற்றின் நடுவே நின்றிருந்தவர் கல்லை எறிந்து அவர் முன்பு நின்றிருந்த இடத்திலேயே அவரை கொண்டு போய் நிறுத்தினார். அவர் வெளியேற வரும்போதெல்லாம் இவர் அவரின் வாயில் கல்லை எறிய அதனால் அவர் முன்பிருந்த இடத்திற்கே திரும்பிச் சென்று கொண்டிருந்தார். அவர் யார் என்று என்னிடம் என்னை அழைத்து சென்றவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆற்றில் நீர் பார்த்தவர்கள் வட்டி உண்பவர்கள் ஆவார் என்று பதில் கூறினார்கள்.